புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே தச்சங்குறிச்சியில் இவ்வாண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜ்குமாரிடம் கேட்கலாம். ராஜ்குமார், இந்த நடப்பாண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடங்கி இருக்கின்றது. எந்த அளவிற்கு ஆரவாரமாக மக்கள் அங்கு வந்திருக்கிறார்கள்? காளைகளும் காளையர்களும் எந்த அளவிற்கு உற்சாகமாக இருக்கிறார்கள்? என்ன மாதிரியான பரிசு பொருட்கள், சிறப்பு விருந்தினர்கள் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் நடைபெற்று வருகிறது. காலை 8 மணி முதல் நடைபெற்று வருகிறது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை, மாவட்ட ஆட்சித்தலைவர் மெர்சி ரம்யா ஆகியோர் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைத்தனர். காலை 8 மணி அளவில் நடைபெற்ற அந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு ஜனவரி மாதம் முதல் தொடங்கி மே மாதம் 31ஆம் தேதி வரை உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி மட்டுமல்லாது உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளோடு நடந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டிற்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் நடைபெறும் என தமிழக அரசு இதழில் வெளியிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான முன்னேற்பாடு பணிகளை விழா கமிட்டியினருடன் மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக செய்துள்ளனர். இந்த நிலையில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறவுள்ள இடம்பெறக்கூடிய காளைகள் மற்றும் காளையர்களுக்கு ஆன்லைன் முறையில் டோக்கன்கள் வழங்கப்பட்டிருந்தது. இந்த தமிழகத்தில் நடைபெறும் முதல் ஜல்லிக்கட்டு போட்டியில் இன்று 700 காளைகளும் 300 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டுள்ளனர். ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைத்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆகிய முக்கிய பிரமுகர்கள் தொடங்கி வைத்துள்ளனர். விழா கமிட்டியினர் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு ஆன்லைன் முறையில் டோக்கன்களை வழங்கி மாடுகளை அழைத்து வந்துள்ளனர். அதேபோல் வருவாய்த்துறையினர் ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ளும் மாடுபிடி வீரர்களுக்கு டோக்கன்கள் வழங்கியுள்ளனர். அதேபோல் மருத்துவத்துறையினர் ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு உடல் தகுதி பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சுகாதாரத்துறையின் மூலமாக ஜல்லிக்கட்டு நடைபெறும் மைதானத்தை சுற்றிலும் பிளீச்சிங் பவுடர் தெளித்தும் சுகாதார பணிகளை மேற்கொண்டு உள்ளனர். மேலும் பார்வையாளர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, காளைகளுக்கு தேவையான தீவனங்கள் மற்றும் குடிநீர் வசதிகளையும் மாவட்ட நிர்வாகம் குழுவினர் சிறப்பாக செய்துள்ளனர். மேலும் தமிழகத்தில் நடைபெறும் முதல் ஜல்லிக்கட்டு போட்டியில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருப்பதற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டே உத்தரவின் பேரில் சுமார் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து 700 காளைகள் ஆர்வத்துடன் பங்கேற்றுள்ளனர். அதேபோல் 300 மாடுபிடி வீரர்களும் மிகுந்த மகிழ்ச்சியோடும் உற்சாகத்துடனும் கலந்து கொண்டு மாடுகளை பிடித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கு பீரோ, கட்டில் உள்ளிட்ட பரிசுகளும், அதேபோல் சிறந்த மாட்டிற்கு இருசக்கர வாகனமும், அதேபோல் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு இருசக்கர வாகனமும் ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் வழங்கியுள்ளனர். மேலும் இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகள் உரிமையாளர்கள் பெயர்களை மட்டும் குறிப்பிட வேண்டும். மாடுகளை அவிழ்க்கும் போது உரிமையாளர்களின் ஜாதி பெயரை குறிப்பிடக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நேற்று உத்தரவிட்டிருந்தது. இதன் அடிப்படையில் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு ஜாதி மதம் மட்டுமல்லாமல் கட்சி பாகுபாடு இன்றி தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் விழாவாக இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சுமார் 5000க்கும் மேற்பட்டோர் பார்வையாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இன்று அதிகாலை தொடங்கப்பட்டுள்ள இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் வீரர்களும் காளை மாடுபிடி வீரர்களும் காளை கொண்டு வந்துள்ளவர்களும் உற்சாகத்துடன் தற்போது போட்டியில் பங்கேற்றுள்ளனர். மோகன்.
விவரங்களுக்கும் ஜல்லிக்கட்டு போட்டியின் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ராஜ்குமார்.
பிடிக்கிற நல்ல மாடு, பெரிய மாடு வரும். அப்படி எட்டி நின்று நீங்க துண்டு சுத்துறதா இருந்தா நம்ம எல்லைக்கு அங்கிட்டு இருந்தா துண்டு சுத்தணும், இங்க துண்டு சுத்தக்கூடாது. சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு கூட ஒரு ஆள் அருமையான மாடு, அருமையான மாடு. மூணு பேரையும் கழட்டி விட்டுருச்சு. சூப்பர். சுருளி விஜய் மாடுப்பா. சூப்பர். ஆகா, பேர் கரிகாலன் வருப்பா, கரிகாலன் வராருப்பா.